Hello friends, welcome to MKG Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ராகி மாவு வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறமா இது கூட அரை கப் ரவை வச்சுருக்கேன். இந்த ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த ரவை கூடவே ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கோம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுக்கணும். இது வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. வந்து ரவையும் ராகி மாவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்ல கலர் மாறி வரணும். அந்த அளவுக்கு மிதமான தீயிலே வச்சு நல்லா இதை வந்து வறுத்து எடுக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வறுப்பட்டு வந்திருக்குன்னு, நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு நான் வந்து நாட்டு சக்கரை எடுத்து காய்ச்சி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்குவோம். ஒரு கப் ராகி மாவுக்கு வந்து 1.5 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் அல்லது சர்க்கரை இருந்தாலும் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம சர்க்கரை கரைசலுடைய தண்ணியையும் சேர்த்து ஒரு கப்புக்கு 3 கப்புன்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட 3 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோம். இதையும் சேர்த்து நல்லா இதை கிளறி விடுங்க. இப்போது நாம் ஊற்றின தண்ணியெல்லாம் இழுத்து எந்த அளவுக்கு நல்ல கலர் மாறி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நல்லா இதை கிளறி எடுங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கை எடுக்காமல் நல்லா கிண்டி விடணும். செஞ்சு முடிக்கிற வரைக்கும் பக்கத்துலேயே தான் நிற்கணுங்க, விட்டுடக்கூடாது. நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் எந்த அளவுக்கு சுருண்டு வருதுன்னு பாருங்கள். நமக்கு இது பர்ஃபி ரெடி ஆகிடுச்சு. ஏன்னா இந்த கலரே நமக்கு எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஒரு பார்க்கும்போதே கலர் நல்லா மாறி வந்திருக்கு. நாம் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சு கொடுத்தோம்னா பசங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு நியூட்ரிஷன் ராகி பர்ஃபியாக கூட இருக்கும். இது இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது. இப்போ வந்து இது ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது மாதிரி நல்லா மாற்றிட்டு மேலே ஒரு நெய் தடவி நல்லா வச்சுடுங்க. இது சூடு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் பிடித்தமான அளவுக்கு நீங்கள் வந்து பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்ட்டு.
இந்த ராகி பர்ஃபி வந்து சாப்பிட்றதுக்கு வாயில் வச்சோன்னே கரையும், அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், பெரியவங்களும் கூட சாப்பிட்லாம், சின்ன பசங்களும் சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வாரம் ஒரு முறை ராகி மாவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியான ஃபுட்டு. வீட்டில் இருக்க 4 பொருளை வச்சு செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. அதிகபட்சமே 10லேருந்து 15 நிமிஷம் தாங்க எடுக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.